அவர்கள்ட்ட வராங்க. பேரறிஞர் அண்ணா கேள்வியிலே ஆக சிறந்த கேள்வி தெரியுமாடா? அறிஞர் அண்ணா என்று அழைக்கப்பட்டது யார்? டேய், அதாவது இவங்களை எத்தனை முறைடா கொண்டுட்டு ஜெயிலுக்கு போறது நம்மளால ஒண்ணு. அது திராவிட மாடல், அதுல 2.0 தான் ஐயா. இதுவோ ஓஹோன்னு இருக்கு, இதுக்கு மேல 2.0 ஐயா. ஐயா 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 விட்டுருங்க ஐயா, ஐயா முடியல ஐயா, ஐயா ஐயா சாமி. இந்த பாஸ்போர்ட்டையும் தர மாட்டேங்கிறாங்க. இல்ல ராவோட ராவா வேற ஊருக்காவது ஓடி போகலாம். எப்படி பாரு, பேரறிஞர் அண்ணா என்று அழைக்கப்பட்டவர் யார்? யாரா? டே அண்ணா தாண்டா கொன்னா, அவர் தான் அண்ணா. அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்போது தொடங்கினார்? 1967 முதலமைச்சரான பிறகு அவர் நிறைவேற்றிய திட்டங்கள் என்னென்ன பார்த்துங்க. மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் யார்? அது வைத்த ஆண்டு எந்த ஆண்டு? இப்படியே கேட்டு வராண்டா. இதெல்லாம் வந்துரா வரலாறு, தமிழன் இன வரலாறு. இதுக்கு மேல உனக்கு வரலாறு இல்ல. ஆனால் இங்க இருக்காரு பாருங்க, தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தினுடைய தலைவர். அவர் சொல்லுகிறார், அரசியல் கேள்விகளை கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கோம். இது என்ன கேள்வி ஐயா பெருமகனே? இது அறிவியல் கேள்வியா? இல்ல வரலாற்று கேள்வியா? இல்ல புவியியல் கேள்வியா? இயற்பியலா? வேதியியலா? உயிரியலா? மயிரியல். இதுதான் மயிரியல். அது திராவிட மயிரியல். டே இவங்களை கொளுத்தணுங்கிறது எதுக்கு தெரியுமாடா? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நம்மை, வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை, பேரரசனுடைய பேரன் பேத்திகளை, ஆதி மொழி தமிழ், ஆதி மாந்தன் தமிழன், அவனை இந்த திராவிட கட்சி தொடங்கிய காலத்திற்குள்ளே சுருக்குவாண்டா. பெரியார், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதுக்குள்ளே தான் சொல்லுவான். இவனுக்கு சிங்காரவேலர் தலைவன் இல்ல, சிவானந்தம் தலைவன் இல்ல, இவனுக்கு அயோத்திதாசன் தலைவன் இல்ல, ரெட்டமலை தலைவன் இல்ல, MC ராஜா தலைவன் இல்ல, ராமசாமி படையாச்சி தலைவன் இல்ல, அவன்லாம் கிடையாது, அவன்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த செக்கு இழுத்தானே எம் பாட்டன், அவன் தலைவன் இல்ல. வ.உ. சிதம்பரம் தலைவன் இல்ல, அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே காமராஜ், அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், அவன் தலைவன் இல்ல. படிக்க வைத்தானே பாமர தலைவன் தாத்தன் காமராஜ், அவன் தலைவன் இல்ல.
வடக்கு எல்லைக்கு போராடி நானே ம.பொ. சிவஞானந்தம். சிவானந்தம் அவன் தலைவன் இல்லை. ம.பொ. சிவஞானம் தலைவன் இல்லை. தெற்கெல்லை மீட்பிலே போராடி நின்றானே மார்ஷல் நேசமணி, அவன் தலைவன் இல்லை. சிவானந்தம் கிடையாது, சிங்காரவேலன் கிடையாது, எவனும் கிடையாது, இவன் தான் தலைவன். உலகத்துல தமிழனை போனடே வர்க்க போராட்டம் ஆம்டா. கம்யூனிஸ்ட் வர்க்க போராட்டம் என்பது.